ஒரு 15 பக்கம் டைலாக் கையை கொடுத்துட்டு ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி அப்படி இப்படி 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 நான் காலையில் ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டில் எடுக்கிறதுக்கு நான் சொல்கிறேன், நான் எடுத்ததை தயவு பண்ணி, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். டாலி போடுறோம், ஹேண்ட் ஹெல்டில் இருக்குது, அதுலேயே ட்ராக் அண்ட் ட்ராலி இருக்குது, எல்லாம் ஒரே கேமராவில் ஒரே ஷாட்டில். உள்ளே நுழையிறதுலேருந்து அவன் மாமா செத்துக்கு இருக்கிறத பார்த்ததுலேருந்து அவன் மாமா மேலே படுத்து கதறுவான், காலில் விழுந்து கதறுவான், இதெல்லாம் டைலாக்ஸ் எல்லாம் சுற்றி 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 கேமரா வரும். கிட்டத்தட்ட 3.75 நிமிஷம் ஒரே ஷாட். அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும், நானும் ரெடி ஃபில்ம் ரோலு உள்ளே இருக்கும், அதுக்குள்ளே எடுத்தால் தான் 3.5 நிமிஷத்தில் எடுக்க முடியும். காலையில் போனேன் 9:30 மணிக்கு. சிவகுமார் சார், கார்த்திக் சிவகுமார் சார்கிட்ட சொன்னேன், அண்ணே ஒரு 4 நிமிஷம் நீங்கள் மூச்சு விடாமல் டெட் பாடியை படுத்துருக்கணும். டேய் 4 நிமிஷம் உங்களால் முடியும்ண்ணே அப்படின்னு. சரிடா, நான் அது ஒரு யோகா பண்ணி பழக்கப்பட்டவர். அவர் போய் உட்காந்துட்டார் எங்கேயோ, அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு அந்த 4 நிமிஷத்துக்கு, ஏன்னா செத்த மாதிரியே இருக்கிறதுக்கு. கார்த்திக் ஆளை காணோம். வந்து நீங்கள் எப்படி ஷார்ட் எடுக்கிறீங்கன்னா, நான் ஃபுல்லாக மூமெண்ட் மட்டும் சொல்லிட்டேன். அப்படியே கேமரா அப்படி வருது, இங்கே வர்ற இந்த இடத்துல இந்த எமோஷன் வரும், இந்த இடத்துல இந்த எமோஷன், இந்த இடத்துல நீ ஃப்ரீயாக நடிச்சுக்கோ, ஆனால் டைலாக் இதான்ட்டு ஒரு 15 பக்கத்துக்கு டைலாக் போட்டு பிரேக் விட்டேன். 10 மணிக்கு பிரேக் விட்டேன். அடுத்த ஷாட் நான் மத்தியானம் 2:30 மணிக்கு தான் எடுப்பேன்ட்டேன். எல்லாம் ஜாலியாக இருந்தானுங்க. கேமராமேன் நான் மட்டும்தான், கேமரா எங்கே எங்கே போகுது, எங்கே எங்கே போகுது. அன்றைக்கி எடுக்க வேண்டிய காட்சி ஒரே காட்சி தான். அது ஒரு ஃபுல் டே எடுக்க வேண்டிய சீன், நான் ஒரே ஷாட்டில் எடுக்கிறேன். அப்போது அந்த ஃபுல்லாக emotion, okay I am ready அப்படின்ன உடனே அந்த டைலாக் பேப்பரை தூக்கி கிழிச்சு போட்டேன். எப்படி நீ அந்த டைலாக்கெல்லாம் மறந்துடு, உனக்கு என்ன ஞாபகம் இருக்கோ அதுக்கு எமோட் பண்ணுன்ட்டேன். நீ இதுதான் உணர்வு. நீ கார்த்திக்கோ இதுவேணா கிடையாது. அந்த பொன்னுமணியோட கேரக்டர் இதுதான். பொன்னுமணியோட சிந்தாமணி வந்து வயிற்றுல குழந்தையோட இருக்கான்னு உனக்கு தெரியாது. உங்கள் மாமன் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டான், அவன் செத்து கிடக்குறான். நீ என்னென்ன ஃபீல் பண்ணுவியோ நீ ஃபீல் பண்ணி என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணிக்கோ அப்படின்னா. போனார், பண்ணார், ஒரே டேக்கில் ஓகே, ஒரே டைலாக் தான் பேசலாம். மாமா மாமா ஏ செத்து போயிட்டு நான் போகுது, அவ்வளோதான். அந்த சீனே பாருங்கள். நானும் ரெடிக்கு சைலண்ட்டாக ரீரெக்கார்டிங்கில் அசத்தி இருப்பார், எக்ஸ்பிரஷனில் எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் நடிகர் கார்த்திக்.